ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம ஒரு சூப்பரான ஒரு குட்டி மாளிகை போன்ற வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்களை லைக் கொடுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மாங்காடு அம்மன் கோயில்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 700-800 மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நார்த் ஃபேசிங்ல 24 ஃபீட் ரோட்ல சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல 1850 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங். உங்களுக்கு வந்து Rate வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்றாங்க. 1 crore and 20 lakhs. நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நம்ம பண்றது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றதில்ல. அதனால தாராளமா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணி இந்த வீடியோ வந்து பாருங்க. நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் டிசைன் எவ்வளவு சூப்பரா நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணிருக்காங்க. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு எஸ்எஸ்ல வந்து கேட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு வந்து அதுவே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பிரீமியமா இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸ் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. அந்த சைட்ல உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல வந்து சின்ன ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இபி அங்க கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல ஒரு 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக் பண்ணி கொடுத்துருக்கோங்க. மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்த்தை பார்த்த மாதிரி எஸ்எஸ்ல வந்து கேட் பண்ணிருக்கோம், சேஃப்டி கேட்டு. அந்த சேஃப்டி கேட்டை தாண்டிங்கன்னா இந்த சைட்ல ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ பண்ணிருக்கோம். டோரும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில ஒரு டீக் டோரு சூப்பராகவே இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹால் தாங்க. எவ்வளவு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்கு. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு ஸ்பேஷியஸா இருக்குங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமா இருக்கு பாருங்க. அதுல இருந்து இந்த சைட்ல வந்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்கோம். ரெஸ்ட் ரூம் பாருங்க, ஒரு பெட்ரூம் மாதிரி நல்லா அழகா வந்து 6க்கு ஒரு 11ன்ற சைஸ்ல நல்லா அழகாவே இருக்குங்க. அப்படியே திரும்பினீங்கன்னா அழகான ஒரு ஹால் தாங்க. நல்லா அழகா டிவி யூனிட் பண்ணிருக்காங்க. அதுக்கு வந்து லேட்டஸ்ட் டிசைன்ல லைட் ஃபிட்டிங் பண்ணிருக்காங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணிருக்காங்க. ஒரு 100 இன்ச் டிவி கூட நீங்க வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல ஹாலோட சைஸ் அமைச்சிருக்காங்க. நார்த் ஃபேசிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து அக்னி மூலையில சவுத் ஈஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் நல்லா அழகா பண்ணிருக்காங்க. ஒரு யூ டைப்ல கவுண்டர் டாப் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் டிசைன் ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு பண்ணிருக்காங்க. இங்க வந்து உங்களுக்கு வந்து டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா டீசென்ட் கலர்ல பண்ணிருக்காங்க. மேல லாஃப்ட்டும் நல்லா வந்து சூப்பரா பண்ணிருக்காங்க. இது ஒரு செட் பேக் ஏரியா. லேடிஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு செட் பேக் இருந்தா கிச்சனுக்கு நல்லா காத்தோட்டம் நல்லாவே இருக்குங்க. ஒரு 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக்கும் நல்லா அழகாவே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே வந்து இங்கே வந்தீங்கன்னா ஒரு காமன் பெட்ரூம்ங்க. பெட்ரூம்க்கு நல்லா அழகான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு ஒரு 15ன்ற மாதிரி நல்ல பெரிய ஜன்னல் வச்சிருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட் பண்ணியிருக்கோம். மேல லாஃப்ட்டும் நல்லா அழகாவே பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமா அழகாவும் இருக்கு பாருங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துடலாம்.
ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்ல பண்ணியிருக்கோம். லைட் எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து லைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் ப்ளஸ் வந்து கிளாஸ் புட் பண்ணியிருக்கோங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால்லேயே இதில் வந்து டிவி யூனிட் மேலேயே வச்சுக்கலாம். இங்கேயும் சோஃபா போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் நல்லா அழகாவே வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. அந்த சைடில் ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் ஒரு டோரு, நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்ட் டோர் தாங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 16ன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாவே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே வந்து ஒரு ஃப்ளாரல் டிசைனும் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்கு. இந்த சைடில் வந்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு 5க்கு ஒரு 10ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனிக்கு ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். வந்தீங்கன்னா இது ஒரு பால்கனி. பால்கனியும் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பால்கனி தாங்க. ரோட் சைட் வியூவில் உங்களுக்கு வந்து இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி இருக்காங்க. மேலே லைட் செட்டப்பும் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ரோட் சைட் வியூ நல்லா ஒரு இதுலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 600-700 மீட்டர்ஸில் அம்மன் கோயில் போயிடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு செட் பேக்கு இந்த சைட்லேயும் ஒரு சின்ன ஒரு பேசேஜ் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். டோரும் நல்லா அழகான லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு பெட்ரூம் தாங்க. எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க இந்த பெட்ரூம். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 17ன்ற மாதிரி. இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோங்க. நல்ல ஒரு பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு இந்த விண்டோ. வெளிச்சம் நல்லா சூப்பராகவே வருங்க. இந்த சைட்ல கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். மேல லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோங்க. கபோர்டும் பாருங்க எவ்வளவு டெப்தா பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்க. ஒரு கை ஃபுல்லாவே உள்ள போகுது. அந்த அளவுக்கு வந்து நல்லா டெப்தா இருக்கு. இதுல ஒரு டிராயர் செட்டப்பும் பண்ணியிருக்கோங்க. நீங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பீரோ வாங்கவே தேவையில்லை, நம்மளே வந்து இன்ஸ்டால் பண்ணியே கொடுத்துட்டோங்க. நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்கோம். இதுல ஒரு வாஷ் பேஷன் வச்சிருக்கோம். இதோட சைஸ் பாருங்க 4க்கு ஒரு 12ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமா தான் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரியாதுங்க. ஒரு அட்டகாசமான வீடு தாங்க. நார்த் ஃபேசிங்ல 24 ஃபீட் ரோட்ல உங்களுக்கு வந்து மாங்காடு கோயில்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 600-700 மீட்டர்ஸ்ல தாங்க இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பார்த்தவொன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு அட்டகாசமான வீடு. 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல 1850 square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 20 lakhs. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் பிரைஸ் தான் சொல்றாங்க. ஸோ உடனே வந்து புக் பண்ணிங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. எங்களோட எக்ஸ்பெக்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.